ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், TNPSC எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்க உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் மயங்கொலி சொல்லகராதி outsource material பார்க்க போகிறோம். அக்கரை, எதிர்க்கரை, நீர்நிலையின் மறுகரை. அக்கறை ஈடுபாடு, கருத்து, கவனம், பற்று, ஊக்கம், தேவை, கவலை. அகணம் கனியாதது, இலகு. அகனம் கனமில்லாதது, பெருமையின்மை. அகன் அருகு, அண்மை. அகன் அகன்ற என்னும் பெயரெச்சம். காதல், கணவன், உள், வினை முதலில் வரும் விகுதி. அங்கணம் இரண்டு தூண்களுக்கு நடுவில் உள்ள இடம். உள்ளறை, கடுமரம், சாய்கடை, சேறு, பத்து, பரப்பு, பொறிகாரம், முற்றம், வெண்காரம், மதகு. ஸோ இந்த மாதிரி நிறைய மீனிங் கொடுத்துருந்தாங்கன்னா இது எல்லாமே நம்ம கனெக்ட் பண்ணி படிக்கணும். ஏதாச்சும் கீவேர்டு யூஸ் பண்ணி படித்தோம்னா நமக்கு எப்போவுமே மறந்து போகாது அந்த வேர்டு. ஸோ இது அங்கணம், அதையும் அப்படி படிக்கலாம். அங்கணம் கடுக்காய் மரம், அப்படி அங்கன். அங்கனி சிவை, அதாவது மலைமகள், கற்றாழை செடியையும் அங்கனின்னு சொல்லுவாங்க. அங்கனினா படரும் முட்செடி. அச்சணம் அக்கணம் அந்த நேரம். அச்சணம் நெய்வார் கருவி வகைகளுள் ஒன்று. வெள்ளுள்ளி, வெள்ளைப்பூண்டு, இதுதான் அச்சணம் சொல்லுவோம். அடிமனைனா அடிப்படை, அடிமனை தட்டு, படகின் உட்பலகை, வண்டியினுள் பொருந்திய பலகை. கொஸ்டின்லேயே நமக்கு ஆன்சர் கிடச்சிரும். ஸோ அதை நம்ம எவ்வளோ அழுத்தமாக ரீட் பண்ணுறோன்றதுல தான் இருக்குது. அடிமனைனா சுற்றுச்சுவர், கட்டடத்தின் முதன்மை சுவர். அண் மேல், வேட்டை நாயின் உருவு கயிறு, தடியில் வெட்டிய வரை, மேற்பக்கம். அன்னுனா ஆண்பால் விகுதி, தன்மையுரிமை விகுதி, ஆண்பால் பெயர் விகுதி, ஆண்பால் வினையாலணையும் பெயர் விகுதி.
அண்ணல், அண்ணன், தலைவன், பெரியோன். அண்ணல் அப்படின்னா புகை. அன்னார் பகைவர் தமையர். அன்னார்னா கல்நார். ஸோ ரிமைனிங் கொஸ்டின்ஸ் நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.